Friends, good morning. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாட்டு குழம்பு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் நெத்திலி கருவாடு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கொதிக்க மட்டும் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்க வச்சு ஆஃப் பண்ண பிறகு நம்ம வந்து இந்த தண்ணி கீழே ஊற்றிட்டு வேறு தண்ணி எடுத்து நம்ம வந்து இந்த நெத்தி கருவாடு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நெத்திலி கருவாடு க்ளீன் பண்ணிட்டு நெத்திலி கருவாடு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ பார்க்கலாம். கருவாடு பார்த்தீங்கன்னா 2-3 டைம் பார்த்தீங்கன்னா அலாசி வச்சிருக்கேன். ஏன்னா வந்து கருவாட்டில் வந்து அதிகம் வந்து மண் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் வந்து 2-3 டைம் வந்து அலாசி வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கருவாட்டு குழம்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வடச்சட்டி நல்லா காஞ்சோனையும் வந்து கருவாட்டு குழம்புக்கு எப்படி வந்து சாதம் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம், வரமிளகா 2, தேவையான அளவு தேங்காய் வச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து சாதத்துக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வணக்கிக்கலாம். வணக்கி மிக்சியில் போட்டு அரைச்சு நம்ம வந்து கருவாட்டு குழம்பு வந்து ரெடி பண்ண வேண்டியதான். நான் வந்து வணக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நான் ஒரு கால் கிலோ வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன். கால் கிலோ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நேரமாக வதங்கணும். நம்ம காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பல்லாம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த தேங்காயும் இதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரில் என்ன போட்டு அரைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வணக்கி வச்ச இந்த வெங்காயம், வரமிளகாய் இதெல்லாம் போட்டு அரைக்க வேண்டியதான். நான் மிக்ஸி ஜாரில் பார்த்தீங்கன்னா இந்த வணக்கி வச்ச சின்ன வெங்காயம், வரமிளகா போட்டாச்சு. நம்ம அது கூட வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 பல்லு பார்த்தீங்கன்னா பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன். அந்த 3-4 பல்லு பூண்டு வந்து இதில் சேர்த்துட்டேன். மல்லித்தூள் நான் ஒரு 2 டீஸ்பூன் போட்டேன். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ நம்ம அரைச்சிட்டு கருவாட்டு குழம்பு எப்படி வந்து தாளிச்சு வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கருவாட்டு குழம்பு வந்து எப்படி வணக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லா புளிக்குழம்புக்கும் பார்த்தீங்கன்னா 2 வெந்தயம் போட்டு தாளிப்பாங்க. நான் வந்து 2 வெந்தயம் போட்டாச்சு. வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெந்தயம் பொரிஞ்சோடனே நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு. பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 5-6 பல்லு எடுத்து வச்சிருக்கேன். கருவேப்பிலை வச்சிருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா வணங்கிருச்சு. இந்த கருவேப்பிலை நல்லா வணங்கினோடனையும் நம்ம வந்து இந்த சாந்தை அரைச்சி வச்சிருக்காங்க, இந்த சாந்தை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். புளி கரைசல் எடுத்து வச்சிருக்கேன். புளி தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இந்த புளி தண்ணி வந்து 2 கொதி கொதிச்சோடனையும் நம்ம வந்து இந்த கருவாட்டை வந்து இதுக்குள்ளே போட்டு 2 கொதி விட்டு இறக்கி வைக்க வேண்டியதான். நம்ம கொதிக்க தேவையான தேவையான உப்பு சேர்த்திக்கலாம்.
இதே மாதிரியே தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கத்திரிக்காய் புளி குழம்பு, வெண்டைக்காய் புளி குழம்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த புளி தண்ணி ஊற்றியாச்சு. புளி தண்ணி ஊற்றின பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு கொதி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ளீன் பண்ணி வச்ச இந்த கருவாடை நம்ம இதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். கருவாடை நம்ம ஒரு 2 நிமிஷம் கொதிச்சோனையும் இறக்கிடலாம். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி வந்து கருவாடை பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியில் நம்ம நல்லா வந்து வேக வச்சிட்டோம். வேக வச்சு க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம். புதினா தழை பார்த்தீங்கன்னா பொடி பொடி நறுக்கி வச்சிருக்கோம். புதினா தலையை வந்து இதுக்குள்ள சேர்த்திக்கலாம். சுவையான நெத்திலி கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி குழம்பு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.